விமானம் விபத்துக்குள்ளான இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு பயணி வெளியிட்ட கடைசி பரபரப்பு video.
Nothing is working, nothing at all. See, sweat, it's, I'm sweating like hell. A C is not working at all. And as usual, here T V screens are also not working. Nothing is working. Nothing. Not even the light is working.
Gujarat மாநிலம் அகமதாபாத்ல இருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் ஒண்ணு டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்கள்லயே அப்படியே கீழே விழுந்து அதிபயங்கரமான விபத்துக்குள்ளானுச்சு. இந்த ஒரு கோர விபத்துல கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் பரிதாபமா உயிரிழந்திருக்கிறதா இப்ப வரைக்கும் தகவல் வெளியாகி இருக்குது. இந்த நிலையில தான் அதே ஏர் இந்தியா விமானத்துல பயணம் செய்த பயணி ஒருத்தர் வெளியிட்டிருக்கிற வீடியோ ஒண்ணு இப்போ இணையத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. அதாவது ஏர் இந்தியா விமானத்துல பயணம் செய்த ஆகாஷ் பக்ஷா அப்படின்ற பயணி தன்னோட சமூக வலைதளத்துல போட்ட அந்த வீடியோல அந்த விமானத்துல இருக்கக்கூடிய நிறைய குறைகளை சுட்டி காட்டி பேசியிருந்திருக்காரு. அந்த ஒரு வீடியோல அகமதாபாத்ல இருந்து புறப்படுவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்னாடி நான் அதே மோசமான விமானத்துல தான் இருந்தேன். நான் டெல்லிக்கு அகமதாபாத்ல இருந்து வந்த அந்த இடத்துல பல அசாதாரணமான விஷயங்களை நான் கவனிச்சேன். அங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு தொழில்நுட்பமும் சரியா வேலை செய்யல. அங்க ஏசி கூட வேலை செய்யல. அங்க இருந்த பயணிகள் எல்லாமே விமானத்துல இருக்கக்கூடிய மேகசினை வச்சு தங்களுக்கு காத்துகளை வர வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு மோசமான பிளைட்ல தான் நான் பயணிச்சேன். அந்த ஒரு பிளைட் தான் இப்போ இப்படி ஒரு கோர விபத்துக்குள்ளாகி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவை அவர் பதிவிட்டிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் இப்போ இணையத்துல வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது.